Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த சூப்பரான நாளில் அமாவாசை பரிகாரம் வந்து செய்யறது ரொம்ப நல்லது. ஸோ மற்ற நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களை காட்டிலும் அமாவாசை நாளன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம வாழ்க்கையை வேறு லெவலில் மாற்றும். அதனால் நாளைய அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அமாவாசைங்கிறது முன்னோர்கள் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமாவாசையில் திதி தர்ப்பணம் தந்து முன்னோர்களை முறையாக வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் பரிகாரம் வந்து நாம் செய்யணும். அப்படி நாம் பரிகாரம் செய்தால் தான் அந்த பரிகாரம் நமக்கு பலிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அமாவாசையில் தர்ப்பணம் போன்றவற்றெல்லாம் செய்யணும். அதுக்கப்புறம் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். கடன் சுமையை குறைக்கக்கூடிய ஆவணி அமாவாசை பரிகாரத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்கள் வந்து வரும். அப்படி வரக்கூடிய தினங்கள் மிகவும் முக்கியமான தினங்களாக கருதப்படுது. அந்த தினங்களில் நாம் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு பல மடங்கு நன்மைகளை தரும். அந்த வகையில் ஆவணி மாத அமாவாசை நாளை நாள் எளிமையான பரிகாரம் நாம் செய்யறதுனால நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கும். அந்த சாட்சாத்த அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய அந்த சிறப்பான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு நீங்கள் செய்து பயனடைய முடியும். சரி, ஆவணி அமாவாசை பரிகாரத்தை வாங்க இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக பௌர்ணமி தினத்தில் பெண் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று கூறுவாங்க.
அதை தவிர்த்து அமாவாசை தினத்தில் உக்கிர தெய்வ வழிபாடு மேற்கொள்பவர்கள் கண்டிப்பாக நல்ல செல்வ செழிப்போடு இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி தாயாரையும் நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அனைத்தும் நீங்கி கண்டிப்பாக வந்து நிலவு வந்து வளர்ந்து கொண்டே செல்கிறதுல, அதுபோல் செல்வ நிலை வளர்ந்து கொண்டே செல்லும். அதாவது நாளைய அமாவாசையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், இருநலைத்தும் நீங்கி எப்படி அமாவாசை கழித்து நிலவு வளர்ந்து கொண்டே செல்கிறதோ அதே போல் நம்மளுடைய செல்வ நிலை வளர்ந்து கொண்டே செல்லும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட மகாலட்சுமி பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு அல்லது வெல்வெட் தேவைப்படும். மேலும் இதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் என்ற எண்ணிக்கையில் ஏதாவது ஒரு நாணயம், இதோடு உங்களோட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிறிய அளவிலான தங்கம், இது மூன்றையும் வந்து வைத்து அதை மூட்டையாக கட்டி கொள்ளணும். இதை மகாலட்சுமி தாயார் இருக்காங்களா அவங்க பாதத்தில் வைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். பிறகு அந்த மூட்டையை எடுத்து உங்களுடைய நிலைவாசலில் கட்டிவிட வேண்டும். இதை இந்த மாத அமாவாசை தினத்தில் நீங்கள் செய்துட்டிங்கன்னா அடுத்த அமாவாசை தினத்தில் உப்பை மாற்றி புதிய உப்பை வைத்து கொள்ளுங்க. அதை அப்படியே வந்து நிலைவாசலில் விட்டு விடுங்க. இந்த பரிகாரத்தை நாளை மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் படையல் போடுற வேலை இருக்குது அப்படின்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் செய்யலாம். இந்த மூட்டையை நிலைவாசலில் கட்டி முடித்த பிறகு வீடு முழுவதும் வேண்டும் என்று சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். அதாவது வீடு முழுவதும் பாசிட்டிவிட்டி உண்டாகுவதற்கு சாம்பிராணி தூபம் காட்டணும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு தங்கத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும், பணத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும். இவை அனைத்தும் விலகிறதுனால வீட்டில் நேர்மறை ஆற்றல் உண்டாகும். அதனால் பணவரவுங்கிறது அதிகரிக்கும். அந்த பணமானது தங்கமாக நம்மிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமி தாயாரினுடைய அருளால் நமக்கு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஏற்படுவதோடு வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். அதுதான் இந்த பரிகாரத்துடைய சிறப்பே. இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை மகாலட்சுமி தாயாரை நினைத்து கொண்டு நாளை அமாவாசை தினத்தில் செய்பவர்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளால் கடன் சும முற்றிலும் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ முடியும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. அதே போல் அந்த மூட்டையை வந்து நான் கட்ட சொல்லும் போது அதில் வந்து ஒரு தங்கம் வைக்க சொல்லியிருந்தேன். ஸோ தங்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கடைகளில் போனீங்கன்னா ஒரு சிறிய அளவிலான பொட்டு விற்கும்.
அந்த ஒரு பொட்டு தங்கத்தை வாங்கி கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ தங்கம், கல்லுப்பு, ஒரு ரூபாய் நாணயம் இல்லைன்னா ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் ஏதாவது நாணயம், இது மூணுமே அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு அல்லது வெல்வெட் துணியில் இருக்கணும். அப்போ தான் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக பலிக்கும். ஸோ இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தங்கம் வாங்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க தங்கத்துக்கு நிகராக கருதப்படக்கூடிய வேறு பொருட்கள் வந்து ஒன்று வைக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னா மஞ்சள் கிழங்கு. மஞ்சள் கிழங்கு இருக்கிறதுலே ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த பொருள். இந்த பொருள் ரொம்ப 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 சக்தியை வந்து கொடுக்கும். அதனால் இந்த பொருளை தங்கத்துக்கு நிகராக வாங்கி வைக்கலாம். இல்லை தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க தங்கம் ஒரு பொட்டு அளவில் தங்க நகை கடைகளில் போய் கேட்டிங்கனாவே கிடைக்கும். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்துலேயே வாங்கி கொள்ளலாம். ஸோ வாங்கி அதையே வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாசிட்டிவிட்டி உண்டாகிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவிட்டி உண்டாகும் போது நமக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். ஸோ ஆவணி அமாவாசை நாளை நாள் இன்னொரு சிறப்பு என்னன்னா வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது. ஸோ வெள்ளிக்கிழமைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. நம்ம அனைவருக்குமே தெரியும் வெள்ளிக்கிழமைங்கிறது மிக மிக சிறப்பான நாள்னு. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் வந்து செய்யப்படும். அதனாலேயே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மங்களகரமான நாள் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த மங்களகரமான நாள் வந்து மெயினாக எந்த தெய்வத்துக்கு உரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உரியது. ஆக்சுவலி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு கிழமை இருக்குது. அது போல் மகாலட்சுமிக்கு உரிய நாளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை இருக்குது. ஸோ அதில் நாளை நாள் அமாவாசை வருது. அந்த அமாவாசையில் மகாலட்சுமி வழிபாடு செய்ய மிக உகந்த நாளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. ஸோ நாளை அமாவாசையை மட்டும் சாதாரண நாளுன்னு சொல்லி மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நான் சொன்ன பரிகாரத்தை செய்து உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக வந்து மேன்மையை அடைந்து கொள்ளணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கைனா எப்படின்னா என்னோடய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி போயிருச்சு, ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுற அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா தான் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. அதே போல் முன்னோர்களுக்கு நாளை நாள் தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், என்ன மாதிரியான காய்கறிகள் சமைக்கணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலனா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குற, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ என்ன மாதிரியெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ ஆவணி அமாவாசையும் சக்தி வாய்ந்த அமாவாசை தான். இந்த அமாவாசையும் மிஸ் பண்ணாமல் தர்ப்பணம்லாம் கொடுத்து பரிகாரம்லாம் செய்து பயன்பெறுங்க.
ஸோ அடுத்தடுத்த அமாவாசையில் இன்னும் என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிற தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சிங்கன்னா இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக நாளை அமாவாசையில் என்ன மாதிரியான பரிகாரம் செய்தால் முன்னேறலாங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.